இறந்தவங்களோட வாரிசு, அதாவது பசங்க எல்லாருமே வந்து உள்ள வருவாங்க. இறந்தவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்னா அவங்களோட அண்ணன் தம்பி அவங்க எல்லாம் வந்து கிளாஸ் 2 லீகல் ஹேர்ஸ்ல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் தாரம் இருக்கும் போதே இரண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இரண்டாவது கல்யாணம் பண்ணவங்களுக்கு, இப்போ ஏங்கிறவரு இறந்தவங்களோட பையன் இல்ல பொண்ணு அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா சோ அண்ட் சோவோட பேரை சொல்லி அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம மென்ஷன் பண்ணி ஆகணும். இறந்தவங்களோட வாரிசையும் அந்த லீகல் சர்டிஃபிகேட்ல உள்ள கொண்டு வந்தாகணும். மற்ற பசங்க எப்படி அவங்க வாரிசா கன்சிடர் பண்ணுவாங்களோ அதே மாதிரி லீகலா அடாப்ட் ஆன பசங்களும் வந்து அடாப்டட் லீகல் ஹேர்ஸ் தான், அவங்களுக்கும் எல்லா உரிமையும் உண்டு.
சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க mathy's legal lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
என்ன வக்கீல் மேடம், கோர்ட்டு டைம் ஆச்சுன்னு கிளம்பாம அப்படியே இது பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்னாச்சு?
ஒரு கிளைண்ட் வந்தாங்க லீகல் சர்டிஃபிகேட் சம்மந்தமா, அதுதான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படின்னாக்கா வாரிசு சர்டிஃபிகேட் தானே?
வா வா, இன்னும் என்னென்ன டவுட் இருக்கு ஆரம்பிச்சிட்டியா?
சரி, இந்த சக்சஷன் சர்டிஃபிகேட், வாரிசு சர்டிஃபிகேட்டு ஏன் எதுக்கு பயன்படுது? அது ரொம்ப அவசியமான ஒன்றா?
சக்சஷன் சர்டிஃபிகேட், லீகல் சர்டிஃபிகேட் ரெண்டுமே ஒன்று தான். இறந்தவர்களோட வாரிசு யார் யாருன்னு சொல்ற ஒரு டிக்ளரேஷன் சர்டிஃபிகேட் தான் வந்து லீகல் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க.
சரி, இந்த வாரிசு சர்டிஃபிகேட்டு எப்போ எங்கே வாங்கணும்?
இன்னாருக்கு இவங்க இவங்க வாரிசுன்னு டிக்ளேர் பண்ண சர்டிஃபிகேட் தான் வாரிசு சர்டிஃபிகேட் இல்லை சக்சஷன் சர்டிஃபிகேட். ஸோ அது ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் நம்ம அப்ளை பண்ணணும். எங்க அவங்க லாஸ்ட் வாழ்ந்தாங்களோ அந்த இடத்துல நீங்க அப்ளை பண்ணணும். அது வந்து நீங்க லோக்கல் தாசில்தாரை பார்த்து நீங்க அப்ளை பண்ணாலும் சரி, இல்லை இப்போ நிறைய இ-சேவை மையம்லாம் இருக்கு, நீங்க அங்கே அப்ளை பண்ணாலும் சரி.
ஓகே,
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் TNEGA web போர்ட்டல்னு சொல்லி ஒரு வெப்சைட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நீங்க அதில் அப்ளை பண்ணீங்கன்னா கூட ஒரு 2 வீக்ஸ்க்குள்ள வந்து you'll get a reply.
வாரிசு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்க வேண்டியிருக்குது?
இறந்தவங்களோட டெத் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அதுக்கப்புறம் அவங்க எங்க வாழ்ந்தாங்கங்கிற ப்ரூஃப் கொடுக்கணும், அவங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட் இருந்தால் கொடுக்கணும், அதுக்கப்புறம் அவங்களோட ஆதார் கார்டு, உங்களுக்கு அந்த மாதிரி அவங்க அந்த இடத்துல தான் அவங்க வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு என்னென்ன ப்ரூஃப் நம்ம சப்ஸ்டான்ஷியேட் பண்ண முடியுமோ அதெல்லாம் கொடுக்கணும். ப்ளஸ் ஒரு அஃபிடவிட் மாதிரி கேட்பாங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மை, அது தப்பு கிடையாது அப்படிங்கும்போது ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் அஃபிடவிட் மாதிரி ஒன்று கேட்பாங்க. ஸோ நீங்கள் அதை சப்மிட் பண்ணி ஆகணும். நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் அதை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கா, இவங்க தான் இவங்களோட வாரிசா அப்படிங்கும்போது ஒரு சின்ன வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் ஒன்று போகும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுப்பாங்க.
இந்த வாரிசு சர்டிஃபிகேட்ல எந்தெந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்கெல்லாம் வந்துட்டு வாங்க முடியும், எந்தெந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களாம் வாங்க முடியாது?
இன் ஜென்ரல் இறந்தவங்களை வந்து ஆணா இருந்தா அப்படின்னா அவங்களோட மனைவி, பெண் இறந்தாங்க அப்படின்னா அவங்களோட கணவர், இறந்தவங்களோட வாரிசு அதாவது பசங்க எல்லாருமே வந்து உள்ள வருவாங்க. அதுக்கப்புறம் இறந்தவங்களோட தாய் தந்தை அவங்களும் வந்து லீகல் ஹேர்ஸா உள்ள இன்க்ளூட் பண்ணுவாங்க. இன் ஜென்ரல் இறந்தவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்னா அவங்களோட அண்ணன் தம்பி அவங்கெல்லாம் வந்து கிளாஸ் 2 லீகல் ஹேர்ஸ்ல இருக்காங்க, அவங்களுக்கும் வந்து உள்ள அவங்களோட வாரிசா வந்து உள்ள கொண்டு வரலாம். அவங்களோட மகன் எல்லாருமே வந்து உள்ள கொண்டு வரலாம். லீகல் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் 2 தார திருமணம்னு அந்த ஒரு இஷ்யூ ஒன்று இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இறந்தவங்களுக்கு 2 கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் தாரம் இருக்கும் போதே இரண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இரண்டாவது கல்யாணம் பண்ணவங்களுக்கு எந்த உரிமையும் வராது, அவங்க லீகல் ஹேரே கிடையாது. ஆனா அவங்களுக்கு பிறந்த பசங்களுக்கு வந்து எல்லா உரிமையும் உண்டு.
முதல் தாரம் இறந்ததுக்கு அப்புறம் இந்த கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ரெண்டாவது தாரமும் வாரிசா வருவாங்க, அவங்க பசங்களும் உள்ள வாரிசா வருவாங்க. ஸோ இவங்களோட எல்லாரோட பேரும் லீகல் சர்டிபிகேட்ல மென்ஷன் ஆயிருக்கணும். இன்கேஸ் யாராவது நடுவில் இறந்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏங்கிறவர் இறந்தவங்களோட பையன் இல்ல பொண்ணு அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா சோ அண்ட் சோவோட பேரை சொல்லி அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கறதையும் நம்ம மென்ஷன் பண்ணி ஆகணும். இறந்தவங்களோட வாரிசையும் அந்த லீகல் சர்டிபிகேட்ல உள்ள கொண்டு வந்தாகணும்.
சரி, இப்ப இந்த விவாகரத்து வாங்கினாங்க இல்லைங்களா, அவங்களுக்கான இந்த வாரிசு சர்டிஃபிகேட்ல எப்படி இதாகும்?
இறந்தவங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி தான் இறந்ததுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணாங்க, அது எப்படி அது வேலிட் ஆகுதோ அதே மாதிரி லா மூலமா பிரிஞ்சாங்க அப்படின்னா அதுவும் வந்து ஒரு அதுக்கப்புறம் பண்ணிக்கிட்ட கல்யாணமும் வந்து ஒரு வேலிடான மேரேஜ் தான். ஸோ அப்போ முதல் தாரத்தோட குழந்தையும் சரி, ரெண்டாவது தாரம் பிளஸ் அவங்க பசங்க எல்லாருமே வந்து லீகல் ஹேர்ஸா வந்து அவங்க எலிஜிபிள் ஆவாங்க. ஸோ எல்லாருமே வந்து லீகல் சர்டிபிகேட்ல பேர் இருக்கணும்.
சரி, இந்த ஏற்கனவே டிவோர்ஸ் ஆன ஒருத்தவங்க வந்து குழந்தைகளோட இருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்குது. அதுல ரெண்டாவது திருமணம் செய்து கொண்டதுல ஆணோ பெண்ணோ யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னாக்கா முதல் திருமணத்துக்கு மூலியமா பிறந்த குழந்தைகள் இருக்காங்களே, அவங்களுக்கு இறந்தவர்களோட வாரிசுன்னு சர்டிபிகேட் கிடைக்குமா?
யார் இறந்தவங்க?
இரண்டாவது திருமணமும் செய்து கொண்டவர்களுக்கு.
ஏற்கனவே குழந்தையோட டிவோர்ஸ் ஆன ஒருத்தங்களை ஒருத்தர் ரெண்டாவது தாரமா கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க அந்த குழந்தைய அடாப்ட் பண்ணிக்கிறதா அர்த்தம். ஸோ அவங்க லீகல் ஹேர்ஸா அந்த லிஸ்ட்ல வந்துருவாங்க. அவங்களுக்கும் அந்த பயாலாஜிக்கல் மதர் கிட்ட இருந்தோ ஃபாதர் கிட்ட இருந்தோ இருக்க அந்த ரிலேஷன்ஷிப் கட் ஆயிடும். அவங்க அந்த பயாலாஜிக்கல் மதர் கிட்ட இருந்தோ ஃபாதர் கிட்ட இருந்தோ எந்த ஒரு லீகல் ஹேர்ஷிப் உண்டான ரைட்ஸும் கிளைம் பண்ணிக்க முடியாது.
சரி, இந்த அடாப்டட் சைல்ட்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லைங்களா, தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள், இவங்களுக்கும் வாரிசு சான்றிதழ் பெறுவதற்கான உரிமை இருக்குதா?
கண்டிப்பா
எதுக்கு அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கொடுக்கணும், சாட்சியங்கள் தான் தேவைப்படுதா?
சாட்சியம் எல்லாம் தேவையில்ல. ஏன் இவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறது ஒரு லீகல் சர்டிபிகேட்டை போய்? இன் ஜென்ரல் மற்ற பசங்க எப்படி அவங்க வாரிசா கன்சிடர் பண்ணுவாங்களோ அதே மாதிரி லீகலா அடாப்ட் ஆன பசங்களும் வந்து அடாப்டட் லீகல் ஹேர்ஸ் தான், அவங்களுக்கும் எல்லா உரிமையும் உண்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லீகலா தத்தெடுத்திருந்தாங்க அப்படின்னா ரேஷன் கார்டுல பேர் இருக்கும். அதுக்கப்புறம் அப்பா அம்மா பேரா வந்து ஸ்கூல்ல இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஏன் இப்பெல்லாம் ஆதார் வந்துருச்சு இல்லையா, ஆதார் கார்டில், பேன் கார்டில், கவர்மெண்ட் ஐடிஸ் எல்லாத்துலேயுமே வந்து அவங்க பேர் இன்க்ளூட் ஆயிருக்கும். ஸோ அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணாலே உங்களுக்கு லீகல் சர்டிஃபிகேட்ல உங்களுக்கு பேர் இன்க்ளூட் ஆயிடும்.
சரி, வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கும்போது ஏதாவது சட்ட ரீதியான பிரச்சனைகள் உருவாச்சு அப்படின்னாக்கா அதுக்கு எப்படி சொல்யூஷன் தருது?
வாரிசு சர்டிஃபிகேட்ல என்னப்பா சட்ட ரீதியான பிரச்சனை வரப்போகுது?
யாராவது ஒருத்தர் வந்துட்டு இவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் வந்து மனு கொடுத்து ஏதாவது தடுத்து நிறுத்து.
லீகல் ஹேர் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் அந்த கன்சர்ன்ட் ஜூரிஸ்டிக்ஷன் ரெவன்யூ டிவிஷன்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம கொடுத்துருக்க மெட்டீரியல்ஸ் வச்சு முதல்ல இந்த சோ அண்ட் சோ பர்சன்ஸ் தான் லீகல் ஹேர்ஸா அப்படிங்கறத டிசைட் பண்ணிட்டு ஒரு நோட்டீஸ் போர்டுல ஒட்டுவாங்க. இந்த மாதிரி சோ அண்ட் சோவை சோ அண்ட் சோ டிசீஸ்டுக்கு லீகல் ஹேர்ஸ் அப்படின்னு டிக்ளேர் பண்ண போறோம், யாருக்காவது அப்ஜெக்ஷன்ஸ் இருந்தா நீங்க சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டீஸ் போர்டுல போடுவாங்க. சோ அந்த நோட்டீஸ் போர்டுல அதை பார்த்துட்டு யாராவது அப்ஜெக்ஷன் சொல்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க அப்ஜெக்ஷன் சொல்லிட்டு நீங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். இன்கேஸ் அது அப்ஜெக்ட் ஆச்சு அப்படின்னா நீங்க அடுத்து வந்து அதை என்கொயரி கண்டக்ட் பண்ணுவாங்க. என்கொயரி கண்டக்ட் பண்ணிட்டு ஆர்டிஓ கிட்ட வந்து அப்பீல் போகும். ஆர்டிஓ கிட்ட அப்பீல் போனப்பவும் இன்கேஸ் அதுலயும் ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஏக்கு சாதகமா ஆச்சுன்னா பி ஒத்துக்கல அப்படின்னா சிவில் சூட்ல போய் ஒரு டிக்ளரேஷன் சூட் வந்து ஃபைல் பண்ற மாதிரி இருக்கும். சோ எல்லாத்துக்குமே வந்து அப்பீல் இருக்கு, ரெமெடி இருக்கு. நீங்க அவங்க உண்மையை கரெக்டா பண்ணிருக்காங்களா அப்படிங்கறத மட்டும் பார்க்கணும். சிவில் சூட்ல டிக்ளரேஷன்லயும் உங்களுக்கு ப்ராப்பரா இல்ல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்க அதுக்கப்புறம் இருக்கிற அப்பலட் கோர்ட்ல போய் நீங்க பாத்துக்கலாம். நீங்க ப்ராப்பரா மெட்டீரியல் ஃபேக்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு, டாக்குமெண்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு, எவிடன்ஸை சப்ஸ்டான்ஷியேட் பண்ணாலே போதும், உங்களுக்கு லீகல் சர்டிபிகேட் ப்ராப்பரா கிடைக்கும். உங்களுக்கு இந்த வாரிசு சான்றிதழ் பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா தமிழ்நாடு வெளியிட்ட ஒரு அரசாணை 478, நீங்க அதை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நாங்க இந்த ஜிஓவை வந்து எங்க டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நாங்க பிளேஸ் பண்றோம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நீங்க அதை போய் வெரிஃபை பண்ணிக்கோங்க. எங்களோட இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படின்னா ப்ளீஸ் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராங் சைடு ரோட்ல வைக்கக்கூடாது, அப்புறம் ரோட் கிராசிங்ல வைக்கக்கூடாது, ரோடு பெண்ட்ல வைக்கக்கூடாது, அப்புறம் மலைப்பகுதியில் வைக்கக்கூடாது, பிரிட்ஜில் வைக்கக்கூடாது, அப்புறம் டிராஃபிக் சிக்னல்ஸ் இருக்கிற இடத்துல வைக்கக்கூடாது, அப்புறம் எங்கெங்கெல்லாம் பார்த்து போகணும், நடந்து போகணும், பெடஸ்ட்ரியன் கிராசிங்ஸ்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இடத்துலலாம் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பஸ் ஸ்டாப் பக்கத்தில் வைக்கக்கூடாது, ஸ்கூல் பக்கத்தில் வைக்கக்கூடாது, ஹாஸ்பிட்டல்ஸ் பக்கத்தில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய, அதாவது பிரைவேட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா டிராஃபிக் கமிஷனர் கிட்ட பெர்மிஷன் வாங்காம நீங்க வந்து நோ பார்க்கிங் போர்டை வந்து வைக்கவே முடியாது.